Jaffer Sadiq ரெண்டாயிரம் கோடி ரூபா அபரிதமான பணம் அது ஜென்ரேட் ஆகிருக்கு. அவர் வந்து அதை திரைத்துறையில் முதலீடு பண்ண கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு அவர் முக்கியமான ஆளாக இருந்திருக்காரு. ஜாஃபர் சாதிக் மட்டும் இல்லை, ஜாஃபர் சாதிக்கார ஆதாயம் அடைஞ்சவங்க மேலேயும் பிஎம்எல் ஆக்ட் பாயும். சம்மன் கொடுத்து கூப்பிடுபவர்கள் எல்லோருமே நீங்கள் வந்து இதுக்கு சம்மந்தம் உள்ளவங்கன்னு சொல்ல முடியாது. கூப்பிடாத ஆட்கள் எல்லாம் நல்லவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக கைது செய்யப்பட வாய்ப்பு இல்லை. அதனால் இடி மட்டும் இல்லை, ஜிஎஸ்டி விவகாரத்துலேயும் நடவடிக்கைகள் பாயும். கோவை வேட்பாளர் இவர் ஆள் தான். கோவையில் பேசுகிற முதல்வர் செந்தில் பாலாஜி வந்து இப்படி வருவார் அப்படி வருவார் அப்படின்னு அவரை புகழ்ந்து பேசுறது, உதயநிதி பேசுறது, சக்தியோடு வருவார்னு பேசுறது, இது எல்லாமே ஈடி எடுக்குமா எடுக்காது? இதெல்லாம் சாட்சியங்களாக வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? வலுவான தலைவராக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர் இவர் வெளியே வந்தால் இவர் வந்து சாட்சியங்களை கலைப்பாரா மாட்டாரா?
Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார். ஜாஃபர் சாதிக் விவகாரம் மீண்டும் வந்து பேசுபொருளாக இருக்குது. அமலாக்கத்துறை வந்து விசாரணை வேணும்னு கேட்டு மூணு நாள் வந்து விசாரிக்க அனுமதியும் வாங்கியிருக்காங்க.
கஷ்டம்.
எட்டு ஒன்பது பத்து தேதிகள். ஸோ அடுத்த கட்டமாக என்னவா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்? இடி இதோடைய விசாரணையை எப்படி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஜாஃபர் சாதிக் விவகாரம் வெடிச்சப்பவே நம்ம வந்து அதை ரெண்டு மூணு விதமாக பிரித்தோம். ஒன்று வந்து ஒரு போதை மருந்து கடத்தல் அப்படின்றது எப்படி அதை நாடுகள் உலக நாடுகள் பார்த்தது, அதில் வர்ற அபரிதமான பணம் ஜென்ரேட் ஆகிற மணி எது எதுக்கெல்லாம் பயன்படும், அப்போ அதில் எந்தெந்த சட்டங்கள் வரும் அப்படின்லாம் பார்த்தோம். இதில் போதை மருந்து கடத்தல்ன்றது ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்தந்த நாடுகளுக்குள்ளேயே இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அந்தந்த நாடுகளுடைய சட்டங்கள் அதுக்கு ஓகே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போதை மருந்து கடத்தலுடைய பணம் அது ஜென்ரேட் ஆகிறது இன்னொரு நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறது, இல்லை அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறது, இல்லாட்டி வேறு வகையில் அது வந்து ஹவாலாவா அந்த மாதிரி ஜென்ரேட் ஆகிறது, அப்படி இல்லைன்னா தீவிரவாத செயலுக்கு அந்த பணம் <clears throat> பயன்படுறது, இல்லை தீவிரவாதிகளே போதை மருந்து கடத்தலை ஊக்குவிச்சு அதன் மூலிமா வர பணத்தை ஆயுதங்கள் வாங்குறது, இப்படி பல்வேறு வடிவங்களில் அது மாற்றங்கள் வர ஆரம்பித்தோன்னு தான் உலக நாடுகள் விழித்தெழ ஆரம்பித்தாங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரு அப்படின்றப்ப தான் எல்லாரும் சேர்ந்து இந்த கன்வென்ஷன் சொல்லுவாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுவான ஒரு இதை உருவாக்குறது. அப்படி உருவானது தான் போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிராக ஒரு நைன்டீன் எயிட்டி ஃபைவ் நினைக்கிறேன், ரீகன் எயிட்டி எயிட்டிஸில் ரீகன் இது பண்ணப்போ கொண்டு வந்தது. அதில் தான் இந்தியாவிலையும் ஒரு மாற்றம். அதுக்கு எல்லாரும் கன்வென்ஷனில் கையெழுத்து போடும்போது அந்தந்த நாடுகளில் சட்டங்கள் இயற்றி என்டிஎஸ்பி ஆக்டு, என்சிபி அப்படின்னு இங்கே உருவாகுது. இது இல்லாமல் ஸ்டேட்டில் என்ஐபி, இப்போ நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே என்ஐபி இருக்குது, மது விலக்கு தடுக்கிறதுக்கு பிஇடபிள்யூ, இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றாக்கிட்டாங்க. அந்த டிஎம் கவர்மெண்ட் வரும்போது ஒன்றாக்கி அது என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு தனியாக அதுக்கு ஒரு ஏடிஜிபி இருக்காங்க. இது நடைமுறை. இப்போ இதில் போதை மருந்து கடத்தல்னா நீங்கள் இந்த ஏன் இந்த இதை கன்வென்ஷன் சொல்கிறேன்னா, இன்னொரு நாட்டில் ஒரு இதுனா டக்கு டக்குன்னு எல்லாரும் கலந்து ஆலோசிக்கிறதுக்கு இது ஒரு பார்ட்டு.
இது மாதிரி பணம் வந்து விளையாடுது, ஹவாலாவாக மாறுது. இது மட்டும் போதை மருந்து மட்டும் இல்லை, ஊழல் முறைகேடு வேறு வகையில் வர பணங்கள் இதாகும்னா அப்போ உலக நாடுகள் இது மாதிரி ஜென்ரேட் ஆகிற பணம் ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை இல்லை இறையாண்மையை இதாகுன்றப்போ ஒரு இதை உருவாக்குறாங்க. அப்படி உருவானது தான் அமலாக்கத்துறை. இங்கே ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இது பிஎம்எல் ஆக்டுன்றது உருவாகுது. பிஎம்எல் ஆக்டுக்கு அதிகாரம், வலுவான அதிகாரம் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் கூட கடந்த ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டு பிஎம்எல் ஆக்டுக்கு எதிரான வழக்கில் இல்லை இடியுடைய பவர்ஸ் இது இதெல்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வரையறுத்தாங்க. இப்போ உள்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யூஏபிஏ, தடா பொடா யூஏபிஏன்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாதுகாப்புக்காக சட்டங்கள். அதே மாதிரி உள்நாட்டில் தீவிரவாத தடுப்புக்கு எதிராக என்ஐஏ உருவாக்கப்பட்டது. இது மாதிரி விஷயங்கள். இந்த ரெண்டு சட்டமும் இன்டர்நேஷ்னல் சட்டம்னா எஃப்ஏடிஎஃப்னு ஒன்று நான் ஏற்கனவே பேசியிருப்பேன். அதாவது இந்த மணி லாண்ட்ரி ப்ளஸ் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு, இது ரெண்டும் ஒரு நாட்டு பொருளாதாரத்தை பாதிக்கும் பொழுது அந்த நாடு கேட்காம எனக்கு என்னென்ன தீவிரவாதிகளையோ இல்லை இந்த மாதிரி போதை மருந்து சாம்ராஜ்ய மன்னர்களையோ வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஆப்ரேட் பண்ணுறது, அடுத்த நாடு எல்லை நாடுகளுக்கு பிரச்சனை பண்ணுறது அப்படின்னு வரும்பொழுது அந்த நாட்டை ஒழுங்காக சொல்லி கேட்கலன்னா ஃபஸ்ட்டு கிரே லிஸ்ட்டு இல்லைன்னா பிளாக் லிஸ்ட்டு, அதை ஊரை விட்டு தள்ளி வைக்கிற மாதிரி இது இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இதுக்கு எஃப்ஏடிஎஃப்னு அமைப்பு, நம்ம இதில் எஃப்ஐயூ அப்படின்னு உள்துறை அமைச்சது கீழே வருது அப்படின்னு. ஜாஃபர் சாதிக் விவகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா வெளிநாடுகள்லேருந்து இங்கே போதை மருந்து வர்றதுன்றது இப்போ இவங்க கூட இங்கே விமர்சனமாக வச்சாங்க, குஜராத்தில் அதிகம் பிடிபடுது. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானியர்கள்லாம் மாட்டினாங்க பார்த்தீங்கல்ல,
ஒரு ஒரு கோடவுன் மாதிரி லேப் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு ஃபஸ்ட்டு அது ஒன்று, அது போக போட்டு ஒன்று பிடிச்சாங்க, முந்தா நேற்று பிடிச்சாங்க.
அது தனி போட்டு ஒன்று மாட்டி பிடிச்சாங்க, பாகிஸ்தானியர்கள் எல்லாம் மாட்டினாங்க. அப்படின்னா என்னென்னா தொடர்ச்சியாக இவ்வளோக்கு அப்புறமும் போதைப் பொருள்ன்றது இந்தியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கோல்டன் ட்ரையாங்கிள் மூணு நாடுகள் அங்கேருந்து வருது. இந்த சைடு மலேசியா, இது பர்மா, லாவோஸு, சைனா இங்கேருந்து வருதுன்னு இது வருது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ளே வர வைக்க மாட்டுறவன் நம்ம அடுத்த நாட்டில் யார் வரான்னு நம்ம வேலையை பண்ணுவோம், அது ரா மற்றவங்க பண்ணுவாங்க. ஜாஃபர் சாதிக் அப்படி இல்லை. இங்கே இருந்து நியூசிலாந்துக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, அமெரிக்காவுக்கு, இங்கேருந்து சூடோஎபிட்ரின் போகுது. ரெண்டு மூன்று வருடங்களாக போய்கிட்டு இருக்குன்னு இதை இந்தியாவுக்குள்ளே கண்டுபிடிக்க முடியல. அவன் தமிழ்நாட்டில் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதை யாரும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ இதை வந்து அமெரிக்காவுடைய டிஏ கண்டுபிடிச்சி சொன்னோன்னா இது ரொம்ப சீரியஸான விஷயம்னு எல்லாம் இறங்குறாங்க. F I U unit plus E D, N C B எல்லாரையும் வச்சு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே ஒரு மீட்டிங் போடுறாரு. இது எங்கெங்கே லிங்க் ஆகுதுன்னு. இப்போ நீங்கள் உள்நாட்டுக்குள்ளே இப்போ பெங்களூர் கஃபே குண்டு வெடிப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குண்டு வெடிப்பு நடத்துகிறவங்களுக்கு பணம் மற்ற விஷயங்கள் எங்கேருந்து கிடைக்கும்?
ஏதோ ஒரு வகையில் தப்பாக செயல்படுறவங்க தான் வரும். அப்போ ஒரு இயக்கம் தீவிரவாத இயக்கமாக உருவெடுக்குது, அதுக்கு பணம் எங்கேருந்து வருதுன்றதெல்லாம் என்ஐஏ மற்றவங்களாம் இன்டெலிஜென்ஸ் ஐபி இவங்க எல்லாம் இது பண்ணுவாங்க. இதில் வெளிநாடுகளோட தொடர்புக்குன்னா ரா இறங்கி இந்த ஒர்க்கை இவங்களுடைய லிங்க் என்னன்னு பார்த்து தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நம்ம நாட்டுடைய ஏஜென்சிகள் இயங்குகிற வகை. இதெல்லாம் வந்து வச்சு தான் பண்ணுறது. இப்போது ஜாஃபர் சாதிக் மேட்ருக்கு வருவோம். ரெண்டாயிரம் கோடி ரூபா அபரிதமான பணம் அது ஜென்ரேட் ஆகிருக்குது. இதில் மூணு வருஷத்தில், ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷத்தில் அவர் வந்து அதை திரைத்துறையில் முதலீடு பண்ண கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டத்துக்கு அவர் முக்கியமான ஆளாக இருந்திருக்காரு. இந்தந்த வகையிலலாம் மாணவர்கள் இது ஐடி சைடு ஃபீல்டு சினிமா துறையில் நான் பண்ணேன்னு சொல்லியிருக்காரு.
கோடவுன் வச்சுருந்ததா
இப்போது இந்த மாதிரி வந்த பணத்தை திரைத்துறையில் முத முதலீடு பண்ணுறாரு. என்சிபியுடைய வேலை என்ன? போதை மருந்து கடத்தல், வெளிநாட்டுக்கே கடத்தல், இங்கே தயாரிப்புக்கான கூடங்கள் பெருங்குடி, லால்குடி, ச திருச்சி இதில் அந்த நடவடிக்கை. அது என்டிஎஸ்பி ஆக்டில் இவரு கூட யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க, தெரிஞ்சே பண்ணாங்களா தெரியாமலே பண்ணாங்களா, அசோசியேட்டாக இருந்தாங்களா, ரெண்டு தம்பிகள் இருந்தாங்க, இவங்க எல்லாமே அந்த என்டிஎஸ்பி ஆக்டில் வருவாங்க, நடவடிக்கை போகும். ரெண்டாவது கட்டம் என்ன? இதில் வந்து அபரிதமான பணம், அந்த பணம் யார் யாருக்கு போச்சு, சினிமா துறைக்கு போச்சா, எதுக்கு போச்சு அப்படின்றது ஒரு வகை. அப்போ சினிமா துறைக்கு அந்த பணம் போயிருக்கு அப்படின்னா சட்டவிரோதமாக அது என்னென்ன வகையில் முதலீடாக மாறி இருக்குது, இதனால் ஆதாயம் அடைஞ்சவங்க யார், இந்த பணத்தை வெள்ளை பணமாக இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நான் வந்து பெரிய அளவில் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி சம்பாதிக்கிறேன், நான் அதை ஒயிட் ஆகணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்னுடைய நண்பர், நான் உங்கள்கிட்ட ஒரு ஐம்பது கோடி கொடுக்குறேன், நீங்கள் ஒரு இருபது கோடி படம் எடுக்கிறீங்க, அந்த படம் வெளியே வந்து ஓடவே இல்லை, டப்பா படம். ஆனால் நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் தேட்டருங்களில் போடுறீங்க, தேட்ரு இவங்ககிட்டயே கூட நீங்கள் இதை ஓட்டுங்க அப்படின்னு எதாவது இது பண்ணுறீங்க, அதுக்கு சில நான் உங்களுக்கு நான் பார்த்துக்கிறேங்க செலவுன்னு ஓட்டுறீங்க, இருபது நாள் ஐம்பது நாள் ஓட்டுற மாதிரி கணக்கு காமிக்கிறீங்க. ஆனால் தேட்டரில் ஆளே வரலன்றது தேட்டருக்காரனுக்கு தெரியும், அதுக்குள்ளே இறங்கி யாராவது பார்த்தா தெரியும். ஆனால் வசூல் நல்லா ஆயிடுச்சு, ஐம்பது நாள் ஓடிச்சு, இரநூறு கோடி வரவுன்னு நீங்கள் வெளியில் ப்ரப்பகண்டா பண்ணுறீங்க. அந்த இரநூறு கோடியை இந்த காசு என் மூலியமாக வாங்கின இரநூறு கோடியை கணக்கு காமிக்கிறீங்க. அப்போது ஒரு போதை மருந்துலேருந்து வர்ற ஒரு பணம் ஏதோ ஒரு வகையில் முதலீடாகி லாபமாக கணக்கு காண்பிக்கப்பட்டு அது ஒயிட்டாக ஜென்ரேட் ஆகுது. புரியுதா? இப்போ இந்த இதை தான் இடி எடுப்பாங்க. இந்த மாதிரி வரவுகள் எங்கே முதலீடாக மாறிச்சு, அது எப்படி பண பரிமாற்றமாக அது மா எப்படி மாற்றம் அடையுது, இல்லை ஹவாலாக்கு வேறு எங்கேயா வெளிநாடுகளில் போய் ஹவாலா பரிமாற்றமாக உள்ளுக்குள்ளே வருது, இதெல்லாம் இதுவுடைய வேலை தான் இடியுடைய வேலை. இப்போ இதில் இடி இந்த இந்த மாதிரி விஷயம் இருக்குதுன்னு இடி கேஸ் எடுத்துட்டாங்க, என்சிபி அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ மூணு நாள் ஜாஃபர் சாதிக்கிட்ட எடுத்திருக்காங்க. ஜாஃபர் சாதிக்கு இந்த விவகாரத்தில் கூப்பிட்டு மூணு நாள் கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்கன்னா என்னென்ன தொடர்புகள் இருக்குது. சும்மாவே அப்படியே நம்ம வாப்பா உக்காருப்பா, இவரு கூட சொல்கிறிய, அவர் கூட சொல்கிறிய, அவர் கூட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பழக்கமாச்சு என்ன சொல்கிற அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. டிஜிட்டல் எவிடன்ஸு, மற்ற எவிடன்ஸு, மற்ற ரைடு பண்ணது, என்சிபிகிட்ட வாங்கினது, வேறு சில இது பத்திரிகைகளில் வந்தது, இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் ஜாஃபர் சாதிக்கிட்ட கன்ஃபெஷன் வாங்குவாங்க. அப்போ முதலீடுகள் எங்கெங்கே போச்சுன்றதையும் எடுத்திருப்பாங்க. சினிமாவில் என்ன இது பண்ணனா அப்போ சினிமாவில் யார் யார் கொடுத்தா இது பண்ண எல்லாருக்குமே இது பண்ணிவிட்டு அடுத்த கட்டம் இதிலேருந்து அவர் சொன்ன கன்ஃபெஷனு மற்ற விஷயங்களை வச்சு இவங்களும் எடுத்த தகவல்களை வச்சு யா எது எதுக்கெல்லாம் போயிருக்கோ அவங்களெல்லாம் சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்க. இவர் ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காரு, அந்த நிறுவனமே வரல. இப்போ இதே எடுத்துக்கங்க, அந்த cafe, foreign cafe, அது வந்து இந்த பணத்து மூலியமாக தான் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு அவர் கன்ஃபெஷன் கொடுக்குறாரோ, இல்லாட்டி அதை ஆரம்பித்தது நீங்கள் இது மூலியமாக தான் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் சரியாக பதில் சொல்லலைன்னா அவங்களுக்கு அவங்களையும் கூப்பிடுவாங்க.
Four A M cafe,
அப்போ டாக்குமெண்ட் காமி, மணி சோர்ஸ் காமி, அஞ்சு கோடி ரூபா அதுக்கு ஆயிருக்குது, ஏன் பணங்க அப்படின்னு பாசித் சொல்கிறாருன்னா பாசித்திட்ட காமிங்க, மணி சோர்ஸ் எப்படி உங்களுக்கு வந்துச்சு காமிங்க. இது எல்லாம் இப்படியே நீளும் விசாரணை. அப்போ இதில் எதுவுமே இல்லை தெரியுது, க்ளீனாக தெரியுதுன்னா நடவடிக்கைகள் பாயும். ஜாஃபர் சாதிக் மட்டும் இல்லை, ஜாஃபர் சாதிக்கார ஆதாயம் அடைஞ்சவங்க மேலேயும் பிஎம்எல் ஆக்ட் பாயும். இதுதான் இடியுடைய நடைமுறை.
இதில் ஐந்து பேரை விசாரிக்கணும் அப்படின்னு அமலாக்கத்துறை கேட்டதா ஒரு ஐந்து நபர்களை விசாரிக்கணும்னு அமலாக்கத்துறை கேட்டதா.
ஐந்து ம்
ஒன்று ஜாஃபர் சாதிக், இன்னும் இருக்க ஆட்கள் யார்? இந்த வழக்கு அடுத்த கட்டமாக யாரை நோக்கி போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜாஃபர் சாதிக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு அமீருக்கு கொடுத்து கூப்பிட்டாங்க. ஈடியும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கொடுத்து கூப்பிடும். ஏன்னா நெருக்கமானவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தெரிஞ்சவருங்க. அப்புறம் நான் அந்த பணத்தை சினிமா துறையில் முதலீடு பண்ணேன் அப்படின்னா அமீர் மூலியமாக இதாக இருந்தால் அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இன்னொன்று, இவர் யார் எந்த படத்துக்கு முதலீடு பண்ணாரோ அந்த தயாரிப்பாளரோ டைரக்டரோ மற்றவங்களையோ சம்மன் கொடுப்பாங்க. இந்த ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பித்தார், ஜோஹோவா.
ஆ, அந்த food export, sea food export company.
அப்போ அந்த கம்பெனியில் Sea food இல்லை, இன்னொன்று இந்த பேரிச்சம்பழம்லாம் இறக்குமதி பண்ணாங்க.
ஆ,
அதில் இவரும் அமீரும் பார்ட்னரு, பிற்பாடு பாசித்து பார்ட்னரு. அப்போ இவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்போ இவரோட நெருக்கமாக யார் யார் இருக்காங்க. இப்போ புகாரி ஹோட்டலு உரிமையாளர் வீட்டில் ரெய்டு போகிறாங்க, அவருக்கு சம்மந்தம் இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இவங்க ரைடு போகிறாங்க, ரைடு போய் அதில் ஏதாவது எவிடன்ஸ் எடுத்தால் அவரை கூப்பிடுவாங்க. அப்போ யார் யார் சம்ம சம்மன் கொடுத்து கூப்பிடுபவர்கள் எல்லோருமே நீங்கள் வந்து இதுக்கு சம்மந்தம் உள்ளவங்கன்னு சொல்ல முடியாது. கூப்பிடாத ஆட்கள் எல்லாம் நல்லவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. கூப்பிட்ட ஆட்கள் எல்லோருமே நல்லவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் மூணு வகை இருக்குது. சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விளக்கம் கேட்கலாம். இப்போ டைரக்டரை கூப்பிட்றாங்க, மங்கைப்பட்ட டைரக்டரை கூப்பிட்றாங்க வச்சுக்கோங்க. சார் எனக்கு எதுவும் தெரியாது, நான் ப்ரொஃபஷன், இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க, அவர் ஒரு தயாரிப்பாளராக அறியப்பட்டவர். நான் வந்து அவர்கிட்ட கதையை சொன்னேன், இது பண்ணேன், படம் பிடிச்சிருந்தது, இணைஞ்சு டைரக்ட் பண்ணோம், அதுக்குரிய சம்பளத்தை நான் வாங்கிட்டேன் சார், எனக்கு அதை தாண்டி எதுவும் தெரியாதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உண்மையிலேயே அவர் இன்னசென்ட்டாக இருக்கலாம். <clears throat> நடிகை இருக்காங்க, <clears throat> sir நான் வந்து இந்த படத்துக்கு நடிக்கிறதுக்கு இவ்வளோ ஃபீஸ் வாங்கினேன், இவ்வளோ சம்பளம் வாங்கினேன், அதில் இப்போ ஒரு ரெண்டு கோடி வாங்கியிருக்காங்க, ஒரு கோடி அக்ரிமெண்ட்டில் காமிக்கிறாங்க, ஒரு கோடி பிளாக்ல வாங்கினாங்கன்னா அப்போ தெரிந்தே அவர்கள் அந்த ஒரு கோடியை வாங்குறாங்கன்னு அர்த்தம். அதற்குரிய பலனை ஐடியில் அவங்க காமிக்கலைன்னா ஐடி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து சம்மன் கொடுத்து விசாரித்து அதுக்கு என்ன இது போடுவாங்க. இல்லை ஒரு வேளை தெரிஞ்சே அந்த பணம் அவங்களுக்கு போய் வேறு மாதிரி போயிருக்குன்னா இடி அதுக்குரிய என்ன செக்ஷனோ என்ன ஏதோ பண்ணும். இல்லை அவர்களை சாட்சியாக சேர்த்து கொண்டு இந்த பணம் இவங்களுக்கு போயிருக்கு, அதில் ஒரு கோடி கணக்கில் உள்ள பணம் ஒரு கோடி பிளாக் மணியாக போயிருக்கு, அப்போ அது வந்து இந்த போதைப் பொருளில் வந்த பணம் அப்படின்னு அவர்களை சாட்சியாக சேர்க்கறது. இது மாதிரி தான் போகும். இதில் அஞ்சு பேர் பத்து பேர் இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. இப்போவும் சொல்கிறேன், என்சிபி எவ்வளோ பேரை விசாரிச்சாங்க நமக்கு எதாவது தெரியுமா? அமீர் என்கிறவர் விஐபின்றதுனால அவர் டெல்லி போனது தெரிஞ்சுது. அப்துல் பாசித்து போனார் அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனால் அவர் விஷுவலில் வந்தாரா? இன்னொருத்தர் போட்டாங்க, அவர் யாருன்னு நமக்கு தெரியாது, அவரும் போனாருன்னாங்க. இந்த மாதிரி இது ஓகே, நூறு பேர் கொடுத்துருப்பாங்க, அரசியல்வாதிகள் கொடுத்துருப்பாங்க, அவங்களாம் போனாங்களா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? அது நடவடிக்கைன்னு வெளியில் வரும்பொழுது தெரியும்.
இந்த பக்கம் ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் சில ஆயிரம் கிலோக்கள் வந்து அவர் கடத்தினாரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இன்னொரு சர்ச்சை வந்து நேற்று வந்து என்ன வந்துச்சுன்னா, டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ், இந்த மாதிரி இந்தியாவில் பறிமுதல் பண்ணப்பட்ட போதைப் பொருள் வந்து சுமார் எழுபதாயிரம் கிலோ காணாமல் போயிருக்கு.
ம்
ஒன்றிய அரசுடைய தகவல்களில் வந்து முரண்பாடு இருக்குது. அந்த எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரு கேஸு. இதுக்கு உள்துறை அமைச்சகம் நாலு வாரத்தில் பதிலளிக்கணும் டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லுது. அந்த எழுபத்தெட்டாயிரம் கிலோ அப்படிங்கும்போது அது கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு லட்சம் கோடி மதிப்பு சொல்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய தொகை காணாமல் போயிருக்குமா, இல்லை டேட்டா எரர்ஸை வந்து அதை ஒரு இஷ்யூவாக கிரியேட் பண்ணுறதுக்கான தவறாக புரிஞ்சுக்கிட்டு அந்த வழக்கு போடப்பட்டிருக்கலாமா?
ரெண்டும் இருக்கலாம். நீதிமன்றத்தில் வழக்கு போனால் நீதிமன்றம் எப்படி பார்க்கும்? இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்க எடுத்து வழக்கை எடுத்தோன்னே எனக்கு என்னென்னலாம் எடுக்க மாட்டாங்க. அதில் ஏதாவது ஆதாரம் இருக்குன்னா அது நம்பர் ஆகும், நம்பர் ஆகி விசாரணை எடுத்துக்குவாங்க. விசாரணை எடுத்துக்கிட்டு என்சிபிக்கு நோட்டீஸ் விடுவாங்க. உள்துறை அமைச்சகத்துக்கு சம்மந்தப்பட்ட இதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்களே இதுன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் விடுவாங்க. அவங்க அதுக்குரிய சரியான விளக்கம் கொடுத்தால் ஓகே, இல்லைன்னா அந்த நீதிமன்ற விசாரணையில் எனக்கு தெரிஞ்சதுன்னா என்ன நடவடிக்கை அப்படின்றது அடுத்த கட்டமாக போகும். அதனால் நீதிமன்றத்தில் வழக்கு அப்படின்றத வச்சுக்கிட்டே டக்குன்னு குற்றம் சாட்டியும் பேச முடியாது.
இன்னொரு விவகாரம் வந்து மணல். அண்மையில் வந்து மாவட்ட ஆட்சியர்கள்லாம் போயிட்டு நேரில் ஆஜராகிட்டு வந்தாங்க. அந்த ஆஜராகிட்டு வந்த பிறகு தான் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் மணலை தனி விங்காக ஆப்ரேட் பண்ண, மணல் குவாரிகளை தனி விங்காக ஆப்ரேட் பண்ண போகிறதா ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்குது. இது அமைச்சரை நோக்கி போகுது இந்த விசாரணை அப்படிங்கிற மாதிரியான தகவலும் போய்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு அமைச்சர்கிட்ட போகுது, இல்லை அந்த தனியாக போடுற அந்த விங்கு அந்த முடிவு எடுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
மணல்ன்றது முதல்ல இதுக்கு முன்னாடியே ஒ ஒன்றுபட்ட அமைச்சகம் இதுவாக தான் இருந்தது. அதுலேருந்து தான் நீர்வளத்துறைன்னு தனியாக பிரித்து இவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்புறம் மணல், மணலுக்கு வந்து இவங்க இல்லாத, நீங்கள் நேரடியாக வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பு, அந்த ஆப்பில் வந்து நீங்கள் மணல் வேண்டுறவங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அவங்களுக்கு சப்ளை, அதுக்கு பில்லு, அதுக்கு ஜிஎஸ்டி இப்படின்னு கிளியர் கட்டாக இருந்தது டேட்டாஸ் எல்லாம். ஆனால் இவங்க காமிச்ச அமௌண்ட்டு பதினாறு சில்லற, இடி சொன்னது விசாரணையில் நாலு கோ நாலாயிரத்தி கோ சில்லற கோடி. அப்போது அதில் ஜிஎஸ்டி இதுவே இடி சொல்கிறது ஏழ்நூற்றி சில்லற கோடி. அப்போ இவ்வளோ பெரிய ஹியூஜ் டிஃப்ரெண்ட்டு. பிரதமரே அவர் வந்து சொல்கிறாரு நாலாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபா என்னமோ, நாலாயிரத்தி சொச்சம் கோடி ரூபா மணலில் வந்து நம்ம இது கொள்ளை போயிருக்கு, அரசாங்கத்துக்கு வர வர வேண்டிய வருமானம் போயிருக்குன்றாரு.
எழுநூற்றி முப்பத்தெட்டு கோடி.
இதை இடி விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கான ஆட்சியர்கள், ஆட்சியர்கள்னால் அது கூட ஒரு கேள்வி வந்துச்சு, எதுக்கு ஆட்சியர்கள்னால் இப்போ இருக்கிற ஆட்சியர்கள் போய் இது பண்ணுறாங்க, அப்போ யாரோ தானே இருந்திருப்பாங்க, அவங்களுக்குள்ள பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஏன் ஆட்சியர்களுக்கு கொடுத்தாங்க? இந்த கேள்விகள்லாம் வந்துச்சு. ஆட்சியர்களுக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா அந்த பாடிக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டரு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷன்னா அப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் யாரோ அவருக்கு தான் போய் பதில் சொல்லுவார் கோர்ட்டில். அவர் சொல்கிற பதில், சார் அந்த பீரியடில் இருந்த இன்ஸ்பெக்டர் இவர் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றப்போ அவருக்கு ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணுங்கள், அவரை வர சொல்லுங்கள், அப்படி தான் நகரும். அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன ரெக்கார்டுன்றது இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் தான் கொண்டு போய் கொடுக்க முடியும். ஸ்டேஷன் ரெக்கார்டு ஸ்டேஷனில் தானே இருக்கும், அப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் கொடுக்க முடியாது. அவர் வேறு எங்கேயாவது போயிருப்பார், அதாவது விங்குக்கு போயிருப்பார். அப்போது அந்த கவர்னன்ஸ், அந்த நடைமுறை எதுவோ அதுதான். அப்படி பார்க்கும்பொழுது ஆட்சியர்களுக்கு தான் சம்மனு. இதை எதிர்த்து தான் ஆட்சியர்கள் போனாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. கவர்மெண்ட்டும் போனப்போ நீங்கள் ஏன் வர்றீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சு. ஆட்சியர்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் ஒன்றும் பெரிய வானத்துலேருந்துலாம் குதிக்கல, நீங்களும் ஒரு அரசு ஊழியர். பிஎம்எல் ஆக்டில் அந்த ஃபிஃப்டி பிரகாரம் சம்மன் கொடுத்தா யாராக இருந்தாலும் போய் தான் ஆகணும்னு சொன்னாங்க. டேட்டும் கொடுத்தாங்க. அவங்க சீராய்வு மனு அதே ஜட்ஜிக்கிட்ட போவோம், அதுலேயும் தள்ளுபடி பண்ணி இடி சொல்ல வேண்டிய பதிலாம் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சு. இந்தந்த செக்ஷனில் நீங்கள் போய் ஆகணும், நீங்கள் இவ்வளோ நாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இடியை கூப்பிட்டு இந்த தேதிக்குள்ளே அவங்கள வர வச்சு நீங்கள் விசாரிங்க, நீங்கள் போய் கரெக்டான என்ன கேட்குறாங்களோ அதை கொடுங்க, நீங்கள் சட்டத்தை மீறினவர் யாருமே கிடையாது, எல்லோரும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள். முடிஞ்சு போச்சு. அந்த அஞ்சு மாவட்ட ஆட்சியர்கள் ஆஜரானாங்க. அஞ்சு மாவட்ட ஆட்சியர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த பீரியடில் இவ்வளோ மணல் தான் அனுமதி, இவ்வளோ தான் எடுத்துருக்கதா கவர்மெண்ட் ரெக்கார்டு, ஆனால் இவ்வளோ எடுத்ததாக டேட்டாஸ் இருக்குது, இடி குற்றம் சாட்டுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ரெக்கார்ட்ஸ்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் இவங்க சப்மிட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து இந்த டைமில் ஆட்சியர் சார், இது வந்து இதெல்லாம் நடந்திருக்குது, எனக்கு தெரியாது, முன்னாடி இருந்த இந்த ஆட்சியருக்கு வந்து அதை கண்காணிச்சிருக்கணும், ரைட்டு, ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுங்க, எல்லாம் இது. அடுத்து அவங்களுக்கு சம்மன் போகும். அப்போ அவங்க வந்து நாங்கள் சொன்னவங்க கேட்கல, இவங்க இவங்க தலையிட்டாங்க, இல்லை அமைச்சர் தலையிட்டார், உள்ளூர் எம்எல்ஏ தலையிட்டார், உள்ளூர் கட்சிக்கார் சம்மன்னா அவங்களுக்கு சம்மனு இந்த இது. அப்போ இதில் கிளியர் கட்டாக ஒரு முடிவு வரும்பொழுது இவங்கவுங்க இதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அது அமைச்சராக இருந்தாலும் நடவடிக்கையிலேருந்து தப்ப முடியாது. சிபு சோரனையாக மாட்டுறாரு, ஏன் கெஜ்ரிவால் மாட்டுறாரு? கெஜ்ரிவால் வந்து அந்த சட்டவிரோத அந்த மதுபான கடைகள் அந்த அந்த கொள்கை முடிவு எடுக்கும்போது அரசுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபா லாஸ் வருது அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அந்த மதுபான ஆலைகள் ரெண்டு மூணு பேர் ப்ளஸ் அந்த இவங்க கவிதா கவிதா மூலிமா அந்த மதுபான ஆலைகள் வரும்பொழுது கவிதா வந்து நேரடியாக அந்த சம்மந்தப்பட்ட மதுபான ஆலையோட சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கான மீட்டிங் எங்கே நடந்தது? கெஜ்ரிவால் வீட்டில் நடந்தது. அப்போ அந்த பணம் ஜென்ரேட் ஆன பணம் எங்கே போச்சு? கோவா எலெக்ஷனில் நாற்பத்தஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. கோவா எலெக்ஷனில் யார் பொறுப்பாளர்? அவரை கூப்பிட்டு கேட்டால் அவர் இதுன்றாரு. மதுபான ஆலை அதிபர் அவர் அப்ரூவராக மாறுறாரு. கவிதா அரெஸ்ட் ஆகுறாங்க. அப்போ இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த கட்சியும் அந்த இதுக்குள்ளே கொண்டு வராங்க. ஃபஸ்ட் டைமு ஒரு அரசியல் கட்சியே கொண்டு வராங்க. அப்போ அந்த அரசியல் கட்சி கொண்டு வரும்போது அதோடைய தலைவர் யார்? இவர். இவருடைய கன்சர்ன் இல்லாமல் இதெல்லாம் எப்படி நடந்தது? இவர் வீட்லேயே நடந்துன்னு ஆதாரம்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அப்ரூவராக மாறின சில பேருடைய வாக்கு மூலமும் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இருக்குது. அப்போ நீங்கள் நேரடியாக இவர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அவங்களுடைய வாதம் என்ன? அதனால பண ஆதாயம் அடைஞ்சாரா? அவர் அக்கௌண்ட்லேயோ இதுலையோ எங்கேயாவது இடி சொல்ல முடியுதா அப்படின்னு அவங்க வைக்கிறாங்க. சேம் இதே செந்தில் பாலாஜியும் இதே மாதிரி வரும்பொழுது பண ஆதாயம் அடைஞ்சார், அவர் மனைவியுடைய அக்கௌண்ட்லேயே பணம் இருக்குது, இவர் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, அவங்க போட்டு வச்சுருந்தா அவங்கள்ட்ட இருந்த எடிச்ச எக்ஸல் ஷீட்லேயே அறுபத்தேழு கோடி ரூபாய்க்கு இந்த மாதிரி வேலை வாய்ப்புக்காக பணம் வாங்கின மாதிரி க்ளீனாக போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆதாரம்னு செந்தில் பாலாஜி வழக்கில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வழக்குக்கும் வே வேறுபடும். ஆனால் சட்டம் என்பது ஒன்று தான். நீங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்களா? அந்த பணம் எங்கே போச்சு, பணம் எங்கே போச்சு நான் சொல்ல மாட்டேன்றதுக்காக சட்டமும் இதுவை விட்டுறாது, ஈடியும் விட்டுறாது. யாரோ எங்கேயோ எப்படியோ வரும்பொழுது அந்த சட்டம் அந்த பணம் இதுன்ற இதாகும்பொழுது க்ளீனாக கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஜாஃபர் சாதிக் மேட்ரு இப்போ தான் பேசுகிறோம். ஜாஃபர் சாதிக்கு பணம் இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கும் பொழுது அந்த பணம் எங்கெங்கே போகுதுன்ற ரூட் எடுக்கிறாங்களா? சம்மன் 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 ஆளுங்க வரும்போது அவங்க கன்ஃபெஷன் இப்படிலாம் வரும்போது கிளியர் கட்டாக அவங்களுக்கு சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் வந்துடும். சேம் அதே தான் மணல்லையும் கிடைக்கும். இதில் ஆதாரபூர்வமாக இவங்க போட்ட போலி பில்லு இருக்குது, வண்டிகள்கிட்ட எடுத்த அந்த பறிமுதல் பண்ண வண்டிகள்கிட்ட எடுத்த டேட்டாஸ் இருக்குது, சுங்கச்சாவடியில் எடுத்த டேட்டாஸ் இருக்குது, ஜிஎஸ்டி இதெல்லாம் போய் இதுதான் நிரூபிக்கப்பட்டது வச்சுக்கோங்க. அதுக்கு ஏன் ஜிஎஸ்டி கட்டலன்னு வரும். எழுநூற்றி சில்லறை கோடிக்கு ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இடி மட்டும் இல்லை, ஜிஎஸ்டி விவகாரத்துலேயும் நடவடிக்கைகள் பாயும்.
செந்தில் பாலாஜியுமே வந்து இப்போ விடுதலை ஆகிறோம் அப்போ விடுதலை ஆகிறோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னமும் இடி வந்து அவரை விடுதலை பண்ணக்கூடாது, அவர் எம்எல்ஏவாக இருக்கார், இன்ஃப்ளூயன்ஸான பர்சன் இருக்கார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏற்கனவே அவர் அமைச்சராக இருக்காருன்னு சொன்னாங்க, அதையும் ராஜினாமா பண்ணிட்டார். ஆனால் இப்போ அடுத்து எம்எல்ஏவாக இருக்கார் அப்படிங்கிறத வச்சு லாக் பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி இன்னும் அடுத்த மாதம் வந்துச்சுன்னா ஓராண்டு கிட்ட
முந்நூற்றி இருபது நாள் ஆயிடுச்சு.
சிறை முடிஞ்சிடும். இன்னமும் வந்து அவர் சிறைக்குள்ளே தான் இருக்கார். விடுதலை ஆகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா, இல்லை இதுவே தொடர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா?
செந்தில் பாலாஜி வந்து இப்போ நீங்கள் இந்த பிஎம்எல் ஆக்டில் உள்ளே இருக்கீங்கன்னா பிஎம்எல் ஆக்டில் நீங்கள் தான் கோர்ட்டு நம்பணும். அதில் அந்த சில இது நடைமுறைலாம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து ட்வின் கண்டிஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் நீங்கள் கோர்ட்டு வந்து நீங்கள் குற்றமற்றவர்னு நம்பணும். ரெண்டாவது, பண ஆதாயம் பிஎம்எல் ஆக்டில் சொல்கிறாங்கன்னா அதில் நீங்கள் நேரடி ஆதாயம் இல்லை அப்படின்றத நிரூபிக்கணும். மணிஷ் சிசோடியாவே இது வரைக்கும் அவங்க வந்து நேரடி பண ஆதாயம் இருக்குன்னு இன்ன வரைக்கும் கூட இது பண்ணல. சத்யேந்திர ஜெயினுக்கும் அதே தான். ஆனால் அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சதா? இப்போ பிஎம்எல் ஆக்டில் இந்த மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது, இடி வந்து இவர் வெளியில் போனால் சாட்சியங்களை கலைப்பான்றதுக்கு பல ஆதாரங்களை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இவர் அமைச்சராக, இலாகா இல்லாத அமைச்சராக செல்வாக்கோட ஆளுகின்ற அரசுடைய இதோடு இவர் இருக்கார். இவர் மேலே குற்றம் சாட்டு வைத்த அந்த அதிகாரிகள், ஊழியர்கள், மற்றவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே அதே கவர்மெண்ட்டு கீழே இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இவர் வெளியில் வந்தானே ஒரு செல்வாக்கு மிக்க மனிதர், அரசாங்கத்துடைய உச்ச முதல்வரோட நல்லா மதிக்கப்படுகின்ற செல்வாக்கு மிக்கவர், இவர் வந்து சாட்சியங்களை கலைக்க வாய்ப்பு இருக்குன்னு இடி வாதம் வைக்கிறாங்க. இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க, இவர் எம்எல்ஏவாக இருந்தாலும் இவர் வந்து வலுவாக இருக்கார். இவர் வந்து வெளி நீங்கள் ரொம்ப சிம்பிள், வெளியிலேருந்து இவர் தான் கரூர் இதை நடத்துகிறாரு, கோவை வேட்பாளர் இவர் ஆள் தான், கோவையில் பேசுகிற முதல்வர் செந்தில் பாலாஜி வந்து இப்படி வருவார் அப்படி வருவார் அப்படின்னு அவரை புகழ்ந்து பேசுகிறது, உதயநிதி பேசுகிறது, மற்றவர்கள் கன கனிமொழி பேசுகிறது, சக்தியோடு வருவார்னு பேசுகிறது, இது எல்லாமே ஈடி எடுக்குமா எடுக்காதா? இதெல்லாம் சாட்சியங்களாக வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? அப்போ முதல்வரால் இன்றைக்கும் ஸ்லாகிச்சு பேசப்படுகின்ற ஒரு வலுவான தலைவராக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர் இவர் வெளியே வந்தால் இவர் வந்து சாட்சியங்களை கலைப்பாரா மாட்டாரா? இதை வைப்பாங்க. கோர்ட்டு இதை ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா? இன்னொரு பக்கம் இவருடைய தம்பி இன்னை வரைக்கும் அப்ஸ்காண்டிங். அப்போ அது வந்து நீங்கள் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட இன்னொரு குற்றவாளி வெளியில் தப் தலைமறைவாக இருக்காருன்னா அப்ஜெக்ட் பண்ணால் சாதாரண குற்றத்திலே விட மாட்டாங்க. மூணாவது, இவர் வந்து இந்த வழக்கில் இவர் மேலே ஆதாரம் இருக்குது, உரிய ஆதாரம் இருக்குது, சார்ஜ் ஷீட் போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, விசாரணை போக போகுது, விசாரணைக்கு இவர் தான் இடையூறாக இருக்கார் அப்படின்னு ஈடி கொண்டு வருது. நீங்கள் மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க, விசாரணை நடத்த சொல்லுங்கள், நான் இவ்வளோ நாளாக ஜெயிலில் இருக்கேன், விசாரணைக்கு சீக்கிரம் உத்தரவிட சொல்லுங்கள், இவங்க விசாரிக்காமே இந்த மாதிரி பண்ணுறாங்க, நான் அதனால் என்னை வந்து இவங்க விசாரணை நடத்தணும், என்னை வெளியே விடணும், இவங்க வேணும்னே விசாரணை தள்ளி போடுறாங்கன்னு. ஆனால் இதில் இவர் அதுவும் சொல்ல முடியாது. இவர் தான் அந்த விசாரணை தள்ளி போடுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ கூட வீடி வழக்குலேருந்து என்னை விடுவிக்கணும்னு ஒரு புதுசாக ஒரு கேஸ் போட்டு கீழே தள்ளுபடி ஆகி இப்போ ஹைகோர்ட்டு வந்து வரப்போகுது. இப்போ அதுலேயும் வந்து ஹைகோர்ட்லாம் வந்து இன்னும் கரெக்டுங்க, இடி வழக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. சட்டன்றது வேறு. நீங்கள் வந்து இந்த கார்த்திகை விவகாரத்துலேயே எடுத்துக்கோங்க, எல்லாருக்குமே தெரியும், ஒரு லட்ச ரூபாய்க்கெல்லாம் போய் யாராவது இது பண்ணுவாங்களா? ஒரு சம்மன் கொடுத்து கூப்பிட்டு வர்ற சிவில் கேஸ் இது. இதுக்கு போய் அங்கேருந்து நாலு ஜீப் எடுத்துகிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்களேன்னு. ஆனால் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போகும்போது two ninety four B five nought six bar two four twenty அப்படின்னா மேஜிஸ்ட்ரேட் என்னையா இது ஒரு லட்ச ரூபாய்க்கு போய் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அந்த சட்டத்தை பார்க்கும்பொழுது ரைட்டு ரிமாண்டு, நீ ட்ரையலில் சொல்லிக்கோ.
நம்ம ஊர் சட்டம் அப்படி தான். எஃப்ஐஆரில் நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்க, வெளியில் போகிறீங்க, உங்களை பிடிச்சி ஒரு கிலோ கஞ்சா வச்சுருக்காரு அப்படின்னு கேஸ் போட்டால் உங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்கன்னா ரிமாண்ட் பண்ணுவாங்க ஜட்ஜி. ஏன்னா இந்த மாதிரி காமிப்பாங்க, இந்த மாதிரி செக்ஷனு. அப்போது நான் ரிமாண்ட் அவரை பிடிக்கும் போது போலீஸ்கார் ரெண்டு பேரும் அடிக்க பார்த்தாரு, அதனால் இவர் மேலே த்ரீ ஃபிஃப்டி த்ரீ அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல்னா அந்த செக்ஷனு அதை தான் பார்ப்பாங்க. நீ என்ன இவரை பார்த்தா அப்படி இல்லையே அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தான் போய் கோர்ட்டில் போகும்போது, சார் நான் வந்து இது என் கூட கேமராமேன் இருந்தார் பாருங்கள், அவர் சாட்சியை கேளுங்க, நாங்கள் இந்த மாதிரி போனோம், இவங்க இது வந்து புட்ட கேஸு, எங்கள் மேலே வேணுன்னே போட்டிருக்காங்க, எந்த இடத்துல நான் என்னை பிடிச்சாங்க, அந்த இடத்துக்கு சிசிடிவி கேட்டு இது இருக்கும்ல இருக்குது, அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்கள், நான் எங்களோட கஞ்சா எடுத்தது மாதிரி எதாவது இருந்தால் சொல்ல சொல்லுங்கள், ரெண்டாவது நான் எங்கேயுமே போலீஸை முறைக்கல, இது வந்து வேணுன்னே இதுக்கு இது பண்ண, இந்த மாதிரி நிரூபிக்கும் பொழுது அதுக்கு நாளாகும். ஆனால் நீங்கள் இழக்கிறது வக்கீல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே இதாகும். இதுக்கு தான் எல்லாருமே சட்டத்துக்கு எதிராக பல விஷயங்கள் இது பண்ணுறாங்க. வசதி படைத்தவர்கள் தவறு செய்தாலும் அந்த இதில் இருந்து தப்பிக்கிறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வாய்ப்பாக அமையுது. இது சட்ட நடைமுறை. அதனால் வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் தான் நகருவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இவர் செந்தில் பாலாஜி என்னை விடுவிச்சிருங்க அந்த வழக்கில் இருந்துன்னா அது ஒரு நடைமுறை. அந்த நடைமுறை கீழ் கோர்ட்டு, அடுத்த செஷன்ஸ் கோர்ட்டு, அடுத்து ஹை கோர்ட்டு, அடுத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அவர் போகலாம். அப்போ அதை தள்ளலாம் அந்த வழக்கை. அதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ட்ரையல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த வேலைகள் நடக்குது. அப்போ அதையும் ஈடி என்ன பண்ணோம், நாங்கள் ட்ரையல் நடத்த ரெடிங்க, இவர் தான் தள்ளி போடுறாரு, ட்ரையல் நடத்தினா அதில் இவர் பண்ணிவிட்டு இவர் விடுதலை ஆகிட்டு போட்டோங்க, இப்போ ஏன் ஜாமீன் கேட்குறாருன்னு கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.